சங்கரா சங்கரா செல்லு. அவருக்கு ஒரு
புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு புதிய உறுப்பினர்கள் சேர்த்தல், பழைய உறுப்பினர்களை புதுப்பித்தல், இந்த புதுப்பித்து இதற்கு பின்னால் நம் கட்சி எவ்வாறு வளர்ச்சி பெற வேண்டும் என்று அருமை எடப்பாடியார் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் இங்கே அவர்கள் அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்களே, செயலாளர் முன்னாள் அமைச்சர் சீனாதானா செல்லப்பாண்டியன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர்
வாக்குச்சாவடிக்கு ஒரு செயலாளர், கிளை செயலாளர் என்று இருந்ததை தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், இப்படி பல்வேறு
இன்றைக்கு இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் பற்றி
துணைத் தலைவர் ஆண் செயலாளர், அதே இணை துணை செயலாளர் மகளிர்.
அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தல். அந்த இலக்கினுடைய நோக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும். ஆட்சி பொறுப்புக்கு வந்து நம்முடைய பொதுச் செயலாளர் மாண்பு எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்ற அந்த ஒத்த கருத்தோடு, ஒரே எண்ணத்தோடு நீங்கள் இங்கே வீற்றிருக்கிறீர்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன். தமிழ்நாட்டிலேயே மிக பலம் பொருந்திய கட்சி எது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த வரலாறு உண்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தேர்தலிலுமே நின்று தனித்து நின்று கூட்டணி பலம் இல்லாமல் வெற்றி பெற்ற ஒரு வரலாறு உண்டு என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே உண்டு. திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கொண்டால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் காலம் வரை அவர் எந்த தேர்தலையுமே தனித்து நின்று போட்டியிட்ட வரலாறும் கிடையாது, வெற்றி பெற்ற வரலாறும் கிடையாது. கூட்டணி பலத்தை மட்டுமே நம்பி, கூட்டணி கட்சிகளை நம்பி மட்டுமே தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இன்றைக்கு ஆட்சியிலே கட்டண உயர்வு, வரி உயர்வு, அதே போல பல்வேறு விலைவாசி உயர்வு, இன்னும் சொல்ல போனால் சட்ட ஒழுங்கு சீர்கேடு, போதைப்பொருள் நடமாட்டம், இப்படி பல்வேறு நிலைகளிலே நம்முடைய மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியின் மீது ஒரு வெறுப்போடு இருக்கிறார்கள். இன்றைக்கு அதாவது சாம்பல் மூடிய நெருப்பாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அது தேர்தல் நெருங்க நெருங்க நிச்சயமாக அது வீறு கொண்டு எழும். இன்னும் சொல்ல போனால் அந்த நெருப்பு பற்றி எரிகிற அந்த நிலை நிச்சயமாக உருவாகும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சூறாவளிக்கு, அதாவது சுழற்காற்றாக இருக்கிற நிலைமை மாறி தேர்தல் நெருங்க நெருங்க சூறாவளியாக மாறும் என்பதையும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நீங்கள் கூட்டணி நிச்சயமாக பலமான கூட்டணியாக அமையும் என்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயலாற்ற வேண்டும். உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் அப்படியே தொடரும் என்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியிலே பரப்பி வருகிறார். ஒரு கட்சியோடு கூட்டணி கட்சிகள் தொடர்கிறது என்று சொன்னால் 10 காரணங்கள் கூட இருக்கும். ஆனால் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு ஒரு காரணம் போதும். மக்களிடம் இன்றைக்கு ஒரு மாற்றம் இருக்கிறது. அந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு அந்த ஆளுங்கட்சியிலே இருக்கிற கூட்டணி கட்சிகள் கூட கடைசி நேரத்திலே மனமாறி தோற்கக்கூடிய கட்சியோடு நாம் ஏன் இருக்க வேண்டும், வெற்றி பெறுகிற கட்சியோடு நாம் தொடரலாம், மக்களுடைய மனநிலையை அறிந்து தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளலாம் என்கிற நிலையிலே கடைசி நேரத்திலே காலம் போக போக அந்த நிலைமை நிச்சயமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கள ஆய்வுக்குழு கூட்டத்திலே ஒரு சவாலாகவே நான் கேட்டுக்கொள்கிறேன், சவாலாகவே நான் சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் 2014 தேர்தலிலும் 2016 தேர்தலிலும் கூட்டணி பலம் இல்லாமல் வெற்றியை நாங்கள் எங்களுடைய பலத்தை நிரூபித்து காட்டுகிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த துணிச்சல் தைரியம் இருக்குமே ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்று கூட்டணி கட்சியுடைய பலம் இல்லாமல் அவர்கள் வெற்றி பெறட்டும், வெற்றி பெற அவர்களால் முடியுமா என்பதை மட்டும் இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒரு சவாலாகவே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நிச்சயமாக நல்ல ஒளிமயமான எதிர்காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய இலக்கு 2026 தேர்தல். அந்த தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும். நம்முடைய மாண்பு எடப்பாடியார் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக ஆக வேண்டும் என்கிற அந்த ஒரே நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடும் பணிவோடும் பாதம் பணிந்து கேட்டு சிறப்பாக செயல்படுங்கள். வெற்றியை தேடித்தாருங்கள். நம்முடைய
பிரச்சாரத்தை நீங்கள் புறந்தள்ளுங்கள், அதை நம்பவே நம்பாதீர்கள். ஏன்னா திமுக என்று சொன்னாலே பொய் சொல்வது, பொய் சொல்லியே இந்த ஆட்சிக்கு வந்தவர்கள், பொய் சொல்லியே மக்களை ஏமாற்றியவர்கள். இன்றைக்கும் அந்த பொய் சொல்லியே இன்றைக்கு இந்த காலத்தை ஓட்ட பார்க்கிறார்கள். ஒரு நான் சட்டமன்றத்தில்.
2026ல நடக்கவிருக்க சட்டமன்ற தேர்தல் யார் களத்திலே இல்லை என்பதை இங்கே இந்த தேர்தல் முடிவு உறுதியாக சொல்லும். வருகிற 2026 தேர்தல் அது நமக்கான தேர்தல், நம்முடைய வெற்றியை உறுதி செய்கின்ற தேர்தல். அந்த அளவிற்கு ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி. எந்த மக்கள், எல்லா தரப்பு மக்களும் இந்த ஆட்சி மீது அதிருப்தியாக இருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால் பொதுமக்கள் மட்டுமல்ல, விவசாய மக்கள் மட்டுமல்ல, உழைக்கின்ற வர்க்கம் மட்டுமல்ல, மாணவர்கள், அரசு ஊழியர்கள், மீனவர்கள், எல்லா தரப்பு மக்களும் இன்றைக்கு இந்த ஆட்சி மீது யாருமே இன்றைக்கு மகிழ்ச்சியாகவும் இல்லை, திருப்தியாகவும் இல்லை. ஆனால் இவர்கள் இந்த தோல்வி என்பது அரசியலில் நிரந்தரம் அல்ல, அதே போல வெற்றியும் நிரந்தரம் அல்ல என்பதை அவர்கள் உணர்கின்ற காலம் உறுதியாக வரும். என்று சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அதே வாக்காளருடைய மனநிலை எப்படி மாறும்னா, நிச்சயமாக இந்த தமிழ்நாட்டிற்கு தகுதியான முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வேண்டுமா, திமுக ஆட்சி வேண்டுமா என்றுதான் மக்கள் வாக்களிப்பார்கள். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் தமிழகத்திலே பொற்கால ஆட்சி என்பதை உறுதி மக்கள் உறுதி செய்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் திமுகவுடைய நாட்கள் என்றைக்கும் ஆட்சியுடைய நாட்கள் கவுண்ட் டவுன் ஆரம்பமாகிவிட்டது என்றுதான் சொல்வேன். இந்த நேரத்தில் திமுக ஆட்சியுடைய நாட்கள் இன்றைக்கு எண்ணப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நாள் ஆக ஆக அந்த அருவருப்பும் வெறுப்பும் இன்றைக்கு அது திமுகவை அழித்தே தீரும். ஆக அப்படிப்பட்ட வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக சட்டமன்ற எந்த எதிர்கட்சி சட்டமன்ற எதிர்கட்சி என்ற அந்தஸ்து கூட அவர்கள் பெற முடியாது. எதிர்கட்சி அந்தஸ்து பெறணும்னா 234 தொகுதியில 10% வெற்றி பெறணும். அதாவது 24 பேர் வெற்றி பெறணும். அந்த 24 பேர் வெற்றி பெற்று சட்டம் இங்கே எதிர்கட்சி தலைவர்கிற அந்தஸ்தை கூட திமுக பெற முடியாது. அந்த அளவுக்கு படுதோல்வியாகும். ஏன் இதையும்
கால அவகாசம் இருக்கிறது. எனவே தயவு செய்து
மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் அண்ணன்
அதையும் தயவு செய்து நினைத்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் காத்து கிடந்து 100.